பார்த்தனாகிய அர்ஜுனன் உன்னை மாலைத்த கணவன் வந்திருக்கிறார்.
ஆஹா, ஆமாங்க, ஆகட்டும்.
அவரை பார்த்துட்டு வாருங்கள்.
ஏம்மா என்ன
வாழைந்தா.
ஓஹோ என் சுவாமி,
கண்ணு பாஞ்சாலி?
ஓஹோ சாமி, நீ சாமியா? மோகனா. ஏய் துரோணாச்சா, ஏய் உங்க சொல்றதுக்கான பழுக்கு பழுங்கு ஈத்துருவேன். துரோணாச்சாரி பாஞ்சால மக மகாராஜனிடத்தில் சபதம் செய்தார்.
ஆமா,
எதுக்காக சபதம் செய்தார்?
அவங்க அவங்க இஷ்டம், அவங்க சபதம் செய்தாங்க.
அவங்கவுங்க இஷ்டமா? எதுக்காக சபதம் செய்தார் தான் உனக்கு கேட்டேன். இப்ப சொல்லலாம்.
என்ன ஐயா?
ஏய், இப்ப அந்த அம்மா வந்த உடனே உனக்கு என்ன வசனம் பேசுனாங்க?
ஆ ஆமா,
அவங்களுடைய விளக்கத்தை சொன்னாங்களே இல்லை? அப்ப அது உன் காதில் தானே வாங்கணும்.
வாங்கண்ணா.
அப்ப சொல்லத.
அதேதான் மாத்திரை போடுங்க, புடிங்க கொடுத்துக்கோ.
பாஞ்சால மகாராஜனும் துரோணாச்சாரி யாருக்கிட்ட வில்லுவித்தை கத்துக்கினாங்க?
அவங்கதான்
யாருக்கிட்ட?
அவங்கதான்.
அவங்ககிட்ட தானே. யாரு நீங்களே சொல்லுங்க.
ஐயா ஐயா, என்னடா தலைவிதி போட்டு?
அவங்க முதல்ல அவங்க வந்து அவங்க பேசுனாங்கல்ல, அந்த பாஞ்சால மகாராஜனும் துரோணாச்சாரி யாருக்கிட்ட வில்வித்தை கத்துனாங்க சொன்ன?
ஆமா ஆமா, தோணாச்சாரியும் பாஞ்சாலி யார் டேபிள் ஊற்றி கத்துனான்னு கேட்கறேன்.
அதான் யாருக்கிட்ட?
அவங்ககிட்டே தான்.
யாருக்கிட்ட? அப்புறம் அவங்க கிட்டே தான். இங்க வா. அந்த அம்மா என்ன சொன்னாங்க? துரோணாச்சாரி பாஞ்சால மகாராஜனும் அக்கனி கோத்திர மகாமுனிவரிடத்திலே வில்வித்தை கத்துக்கினாங்க.
ஆமா
அப்ப யாருக்கு பாடம் ஏறிச்சு, யாருக்கு பாடம்? எல்லா பள்ளிக்கூடத்துல போயிட்டு எல்லா பிள்ளைங்களும் தான் பள்ளிக்கூடத்துல சேர்க்குறோம்.
ஆமா, ம் வராது.
எல்லா பிள்ளைங்களும் ஃபர்ஸ்ட் மார்க் வருதா?
என்னட்ட ஒரு திறமைசாலி பிள்ளைக்கு தான் படிப்பு வரும்.
நீ திறமசாரி பிள்ளைன்னா இப்பயே நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிருப்பிய.
அது வரவில்லை.
ஏ பேமானி, துரோணாச்சாரிக்கு தான் முதல் வில்வத்தை ஏறிச்சு.
ஆமா
பாஞ்சால மகாராஜன் மதன புத்தி என்ன?
ஆ ஆமா
சரி, எனக்கு வில்வத்தை ஏறல, நீங்க கத்துக்கணுங்க.
ஆமாங்க ஆமா.
நீங்களே எனக்கு அடங்க கூட சும்மா வாங்கூர்னு பார்க்க மாட்டேன் நான்.
சொன்ன பொறுப்புங்கடா, ஒன்றுமே காசு கேட்க போறேன்.
பிச்சிரும் பிச்சு
நீ சொல்ற மாதிரி கரெக்டாக ஏறிச்சிங்க. ஒன்பது மணி வரைக்கும் ஏறிச்சிங்க. சப்புன்னு பூத்துப்ப
ஒம்பரை
ஏறிச்சி.
ஏன்டா அவங்க உயிராங்க? டேய், பாஞ்சால மகாராஜன் குருவா விளங்கி துரோணாச்சாரியை வைத்துக் கொண்டு வில்வத்தை கத்துக்கினார் இல்லையா?
ஆமா ஆமா,
அப்ப அவர் குரு தட்சணை கேட்கும் போது என்ன சொன்னாரு? பாஞ்சால மகாராஜன் என்ன சொன்னாரு? அங்க அந்த அம்மா என்ன சொன்னாங்க?
தெரியல.
இந்த நேரத்தில் நான் இளவரசனா இருக்கேன், பிற்காலத்தில் நான் பேரரசனாக ஆகிற பொழுது நீ எதை கேட்டாலும் தருவேன் என்று அந்த அம்மா சொன்னாங்கல்ல, பாஞ்சால மகாராஜன் சொன்னார்ல.
ஏன் உன்கிட்ட உதவா எனக்கு கிடப்பான வரேன். ஆமாம். ம். ஆமாம்.
அதன் பிறகு அதன் பிறகு வில்வத்தை கற்றுக்கொண்டு பாஞ்சால மகாராஜன் போயிட்டாரு.
ஆ. ஆமாம்.
அதன் பிறகு என்ன நடந்து என்ன சொன்னாங்க?
எப்போது நடப்பது தெருக்குத்து நடப்பது.
டேய் பேமா, நான் தான் முதல்ல சொல்றேன், ஆர்டர் கொடுத்தாண்டான்னு காரியத்தில் கண்ணு.
கருத்து மன கண்ணா இருக்கணும்.
இப்போ நான் கேட்கறது ஒழுங்கா பதில் சொல்லு.
இல்லை.
டேய், அப்பேற்பட்ட துரோணாச்சாரி என்ன அந்த சபதம் போயிட்டு ஏங்க அவங்க அவங்க ஏற்கனவே பேசிட்டாங்க.
ஆமா. ம். ஆமாங்க.
அந்த துரோணாச்சாரி செய்த சபதத்தை நிறைவேற்றியது யாரா?
ஆமா. ஆ.
யாரா நிறைவேற்றினது? யாரு?
பாலு.
பால நிறைவேற்றினா. பாய், உன்னை போல ஒரு சத்திரனுக்கு வில்வித்தை கத்துக் கொடுத்து அவன் கையால் உன்னை மடல் வெறிய அடியதனமாக அடித்து தேர்கோடி கம்பத்திலே கட்டி இழுத்து வந்து இந்த சபையிலே அபிமான படுத்தவன் சொல்லிட்டு துரோணாச்சாரி சபதம் செய்தாரு.
ஆமா. ஆ. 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 ம். ஆமா. ஆ.
அந்த சபதத்தை நிறைவேற்றின ஆள் யாரு?
ஆமா.
யாரோ
நீங்க தான், நீங்க தான்,
யாரு?
நீங்க தான்.
இருநூத்தி பத்து அடி உயரம் கொண்ட எகுவில்லை வளைத்து இந்த பாஞ்சாலை கரம் பிடித்தது யாரு?
ஆமா.
அந்த பாஞ்சால மன்னனை அசிங்கப்படுத்தினது யாரு?
நீங்க தான். நீங்க நீதான்.
நான் தானே. அப்புறம் ஏன் மணி நேரம் வரல? கழுத்து மேலே கொடுக்கணுமா?
வாணா ஐயா, வாணா.
உனக்கு குடுக்கிற மாதிரி உங்களை இப்ப
ஓஹோ சுவாமி, எங்கள் சுவாமி உந்த சன்னமல்லர் பாதம். ஐயா சருண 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 சுவாமி உந்த சன்னமலர் பாதம். ஐயா சுவாமி உந்த சன்னமலர் பாதம். ஐயா சருண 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 உந்த சுவாமி உந்த சன்னமலர் பாதம். இந்த வாங்க உந்த பொங்கலர் பாடியே நான் வணங்குகிறேன் கோடான கோடி. சுவாமி, உந்தன் பாதரம் வந்த கமலனுக்கு இந்த ஏகதேனி கோடான கோடி வணக்கங்க.
எந்திரமா வரும். அடி பாஞ்சாலம் புத்திரிய பாண்டவரின் முத்தமிய பாரதத்தின் சக்தி நீ அம்மா.
அம்மா பாரத சக்திய நீ அம்மா,
அம்மா உன்னை நம்பி தொத்திரமும் செய்கின்றேனே, வந்து என்ன துயர் தீரம்மா அம்மா, வந்து என்ன துயர் தீரம்மா.
தன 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 தன
அம்மா வேதம் அதை காத்தவன் சோதரி, வெந்தனலில் பிறந்தவாளை யாதரி.
அம்மா வேதமதை காத்தவள் சோதரி, அம்மா வெத்தனையில் பிறந்தவளே ஆதரி.
அம்மா வேதம் அதை காத்தவன் சோதரி, வெந்தனலில் பிறந்தவாளை யாதரி.
அம்மா வேதமதை காத்தவள் சோதரி, அம்மா வெத்தனையில் பிறந்தவள் ஆதரி.
இந்த அர்ஜுனரை மனம் புரிந்து அன்னை சொன்ன வார்த்தையினால் ஐவருக்கு தாரமானவள். உன்னை தஞ்சம் என்று வந்தவர்க்கு சஞ்சலங்கள் தன்னை திருத்தி நெஞ்சத்தில் குடியிருப்பவள்.
தன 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 தன
ஏங்க?
வேதம் அதை காத்தவன் சோதரி.
ஆமா,
வேதத்தை காத்தவர் யாரு?
அவர்தான்.
அவர் தானே.
சொன்னா தெரியும்.
அப்புறம் ஏன் அவர் தான் சொல்ற?
அதேதான்.
ருக்கு யஜுர் சமம் அதர்வனம், இந்த நான்கு வேதம் சோமகாசுரனாகப்பட்டவன் பிரம்மதேவனிடத்திலிருந்த நான்கு வேதங்களையும் திருடிக்கொண்டு கடலிலே மறைந்தான்.
ஆமா. ஆ ஆ ஆ அப்பா.
என்ன அப்பேற்பட்ட கடலில் மறைந்த சோமகாசுரனை மடிப்பதற்காக பகவானாகப்பட்டவர் சேல்கண்டை அவதாரம் எடுத்து அவனை கொன்று குவித்து வேதத்தை காத்தார்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ
அந்த வேதம் அதை காத்தவன் சோதரி, பிறந்தவள் யாதரி.
வேதமதை காத்தவள் சோதரி, அம்மா வெத்தனையில் பிறந்தவள் ஆதரி.
இந்த அர்ஜுனரை மனம் புரிந்து அன்னை சொன்ன வார்த்தையினால் ஐவருக்கு தாரமானவன். உன்னை தஞ்சம் என்று வந்தவர்க்கு சஞ்சலங்கள் தன்னை திருத்தி நெஞ்சத்தில் கூடி இருப்பவன்.
தன தன தன
ஏய், ராமாயணத்துல யார் சகுனி? பாரதத்துல யார் சகுனி?
ராமத்துல யார் செகண்ட்னு கேட்குறேன்.
ராமாயணத்துல யார் சகுனி? பாரதத்துல யார் கேமரா எடுத்துட்டு யார் யார் சகுனி?
ஆ ராமநாதத்துல யார் செகண்ட்னு கேட்குறியா?
அதல்ல அங்க எடுத்துட்டு இருக்குது. ராமாயணத்துல யார் சகுனி? ராமாயணம் எதுக்காக, பாரதம் எதுக்காக?
எதை சொன்னாலும் நீ என்னை அடிப்ப.
டேய், ராமாயணம் என்ன பெண்ணுக்காக, பாரதம் மண்ணுக்காக.
ஆமா ஆமாங்க. ஆ ஆ இந்த மண்ணுக்காக.
ஆனா ராமாயணத்துல யாரு சகுனி?
யாரு?
கூனி.
ஆமா.
என்ன இந்த பாரதத்துல சகுனி.
ஆ ஆ ஆஹா,
அவனுக்கு பேர் என்ன? சகுனி.
சகுனி. எனக்கு வந்துக்கிற போறா நீ சகுனியா வந்து வந்துக்கிற போறா நீ வர வர பாய்.
என்ன?
அதான்
ஆமா, வஞ்சகன் சகுனி செய்தன் வாது அன்று பாண்டவர்கள் ஆடியது சூது. ஆமா, வஞ்சகன் சகுனி செய்தன் வாது அன்று பாண்டவர்கள் ஆடியது சூது. அந்த சோமதன் குலத்தில் வந்த பாதகர் தன்னை மடிய பாரத போர் நின்றவன் உன்னை பக்தியுடன் முடிந்தவர்க்கு பாவவீணை தன்னை தீர்த்து முக்தியும் அருள் கொடுப்பவள். புரியுதா?
ஆமா.
பாரதம் நடந்தது ஒரு பெண்ணால.
ஆமா.
என்ன?
ஆ ஆ ஆமா.
அதே போல் ராமாயணம் நடந்தது எல்லாமே முந்தைய யுகத்தில் ரேணு, முடியும் திரேகா திரேதா யுகத்தில் வந்தனர் சீதை பெண்ணும்.
இந்த மண்ணால. ஆமா. ஆ ஆமா.
என்ன?
ம் ஆ ஆமா.
ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு பெண்ணு தான் யமனாக இருக்கா. அப்பேற்பட்ட இந்த பாரத யுத்தத்தில் இவதான்.
ஆ ஆமா ஆமா.
என்ன என் பாதத்தை பணிபடியா சுகமாக வாழ்வார்.
சரிங்க. ஆஹா, ஆகட்டும்.
அண்ணா,
அர்ஜுனா,
எதற்காக என்னை அழைத்து விளக்கத்தை சொல்லு.
இதானே தெரிவிக்கிறேன்.
ஆமா
அர்ஜுனா,
அண்ணா,
நாரதர் வந்தார் சொன்னார். நாரதர் வந்தார் உன்னதையே சொன்னார்.
அண்ணா,
பத்தெட்டு பதினெட்டால் அமர் முடிந்து சேமத்தில் இருந்த முடிசூட்டு விழா செய்து ஆட்சியில் காலத்திலே பத்தெட்டு பதினெட்டாம் நாள் அமர் முடிந்த வரைக்கும் நாரதர் பெருமையாருக்கு வந்தது கிடையாது.
ஆம்,
அதான் திடீரென்று நாரதர் ஓடி வழியார்ந்தார். வந்த வழிபாடு செய்து வந்த சமாச்சாரம் என்று கேட்டேன். தர்மநந்தனா, உங்கள் பாட்டனார் பதினெட்டு சேனை மடிந்து அஸ்தினாபுரில் முடிசூட்டு விழா செய்திருக்கிறியே, இருள்மயமாக இருக்கிறது, ஒளிமயம் கிடையாது.
இந்த நாட்டில் தெக்ரோணி சேனைகள் மடிந்த பிறகு பிள்ளை என்றும் குரு என்றும் பாட்டன் என்றும் எல்லோரையும் கொன்று குவித்திருக்கிறீர்கள்.
ரத்த ஓடி. ஆமா, மடிந்து விட்டார்கள்.
அனைவரும் மடிந்து இந்த அகஸ்தினாபுரி பட்டணம் ஒரே ரத்த பீஷம், ரத்த ஆறாக ஓடுகிறதா.
அதுக்கு என்ன செய்யலாம் என்று கேட்டேன். தர்மநந்தனா, அதாவது சாகரத்தை உண்டு ஆடி வரக்கூடிய சக்கராசுரனிடத்தில் ஆத்மலிங்கம் படிகலிங்கம் இருக்கிறது. அதை கொண்டு வந்து அந்த தீர்த்தத்தை தெளித்தால் இந்த அஸ்தினாபுரி ஒளிமயமாகும் சொன்னார்.
அகஸ்தினாபுரி பட்டணத்தில் அந்த ஆத்மலிங்கத்தை கொண்டு வந்து நாம் பூஜை செய்தால் இருள்மயம் போகி ஒளிமயம்
ஆமா, ஆ
ஒளிமயம்
விளங்குமா?
நான்
வந்துவிடும்.
இதானே?
போறேங்க, நான் போய் கொண்டு வரேன்.
ஆமா.
தம்பி தான் கொஞ்சம் அவசரப்பட்ட புத்தி அப்படின்னு கேட்கும்போது பார்த்தாரு நாரதரே, தர்மா நீ வாங்கியாரலாம் எடுத்தாரலாம், யாருன்னா வழியில கேட்டா நீ தர்மத்தை செய்திருவ, அதனால் யாராலையும் முடியாது, அடுத்தது நான் போக வேண்டும், நீ தான் போக வேண்டும்.
அதனால் நான் போக வேண்டும் என்று தெரிவிக்கிறார். நான் சென்று வருகிறேன், நீங்க போங்க.
கிளம்பு.
தன்னை நாடினார் இந்த
ஐயோ,
எங்க போறீங்க?
ஐயோ,
எங்க போற எங்க போற எங்க போற
என்னடா போகும்போது எங்க போறீங்கன்னு கேக்குறீங்க?
எங்க போறப்பா?
முத கிளம்புறீங்க.
அன்னாரா அப்படிங்கிற தர்மமகாராஜனுடைய வார்த்தை
ஆஹா.
ஆமா
பதினெட்டு அக்ரோணி சேனைகள் மடிந்ததனால்
ஆமாங்க.
ஆ
இருள்மயம் இருக்கிறது, ஒளிமயம் என்பது அகஸ்தநாரி பட்டணத்தில் கிடையாது.
இருக்கிறது. ஆஹா.
அதற்கு மடியான ஆத்மலிங்கத்தை கொண்டு வந்து பூஜை செய்தால் ஒளிமயம் கிடைக்கும் என்று தெரிவித்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ அதனால
ஆமா.
அதுக்காக ஆத்மலிங்கத்தை தேடி சாகரத்தை போறேன்.
ஏன் உனக்கு என்ன அருவ எனக்குதா புத்தியா எனக்குதா?
சாகர்
ஏண்டா?
என் ஊரு என்ன ஊரு? வீரமடை.
ஆமா,
இப்போ அடுத்து வரும்போது என் பொண்ணு சொல்லிட்டு வந்தேன். யார் யார் வா, நான் அடுத்து போறேன், அதை பாரு இதை பாரு, பக்கத்து வீட்டு பையனை பாரு, அதை போல.
அதனால் ஆ எதை பாடுறிய? ஒழுங்கா சொல்லு.
இப்போ எங்க போறீங்க நீங்க?
சாகரத்தீவு.
நீ போய் வரவே வர மாட்டியா?
ஓய், சாகரத்தீவுனா அப்ப நான் போயிட்டு சாவறேனா?
போகும்போது இந்த மாதிரி சொல்லலாமா? டே கதல.
அதனால
நான் போயிட்டு சாவ போறேன். ஏய்,
அதனால
நம்ம பொண்டாட்டிய கூட்டு,
நம்ம பொண்டாட்டினா உனக்கு எனக்கு பொண்டாட்டியா?
உங்கள் மனைவி,
பொண்ணோட மனைவியை கூட்டு ஒரு வார்த்தை
எந்த பொண்டாட்டியை கூப்பிடுறது?
உங்கள் மனைவி.
எனக்கு எத்தனையோ மனைவிமா இருக்காங்க, இதுல நான் எத்தனை மனைவி கூப்பிடுறது?
ஆமா.
எத்தனை பொண்டாட்டிக்குது உனக்கு மனைவி?
எத்தனை? அறுபதனாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு தேவிமார்கள் இருக்கிறார்களடா.
பூரா வாங்கிட்டா குடும்பம், பூரா வாங்கிட்டா குடும்பம் நடத்துதா?
இல்ல, திருக்கோளூர் லாட்ஜில் கொஞ்சம், குந்திருப்படை லாட்ஜில் கொஞ்சம் விட்டு வச்சிருக்கேன். அடகு அறுபதனாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு மனைவிமார்கள்.
எத்தனை பொண்டாட்டியா?
டேய், அல்லி பவளக்கொடி அழகுள்ள சித்திராங்கதை.
ஆ ஆமா.
என்ன, நான் முதல் முதலாக பாஞ்சாலை உள்வளர்த்து மணமுடித்த பிறகு இரண்டாவது மனைவியா அப்படிங்கிறபடியான யாரு?
ஆ ஆ ஆமா. ஆ ஆ
நாகக்கண்ணி.
ஆ
அல்லி, பவளக்குடி, சித்திராங்கதை, சுபத்திரை, போகவதி, மின்னல் ஒளி என்று சொல்ல முடியான நான் தொட்டு தாலி கட்டிய மனைவி எட்டு பேர்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ம்
ஆனால் நான் தேவலோகத்தில் மூன்றிய முக்கால் நாழிகை நேரம் தேவப்பட்டத்தை ஆண்டேனே.
ஆ ஆமா.
அப்ப என் தந்தை கொடுத்த பெண்கள் அறுபதனாயிரத்தி
ஆஹா. ஏன்
அறுபதனாயிரத்தி இருபது பெண்கள் அவர் எனக்கு பரிசாக கொடுத்தார்.
ஆமா.
புரியுதா? எட்டு மனைவி நாங்கள் தொட்டு தாலி கட்டிய மனைவி.
ஆ
இதில் எந்த மனைவியை கூப்பிடுவது? நான் எனக்கு ஆசைக்குரிய மனைவி
ஐயோ, இப்போ எதுக்கு தெரியுமா காலைல வந்து கும்பிட்டேன்?
எதுக்கு?
ஏ ஐயா, நான் முத்த மாதிரியம்மா சத்தியமா சொல்கிறேன், எனக்கு கல்யாணமா ஆகலைங்க.
ஆ சரி.
அம்மா பொண்டாட்டி வச்சு நீ என்ன பண்ண போற? ஏன்னா ஒரு சப்பா சப்பா என் மக்கள் நான் ஓட்டி விடான்.
ஏய், இந்த பூமி கிடையாது, இந்த ஆகாயம் கிடையாது, இந்த நான்கு திசையும் கிடையாது.
ஆமா. ஆ இப்போ தெரியுது.
நீ எங்க போனாலும் நாலு திசைகளிலும் சரி என்னுடைய மாமியார்.
ஆமா.
மேலே போனா நீ சந்திர மண்டலம் போனாலும் சரி, பாதாள உலகம் போனாலும் சரி, என்னுடைய மாமியார் வீடு இருக்கு.
ஆ ஐயா. ஆ
இதெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்குது, எனக்கு நேரம் கிடையாது.
ஆனாங்க சமுத்திரதர் போ.
சுபத்திரை கொண்டு வா.